மட் புனித ஜோசப் கல்லூரி தன்னாமுனை. உதிரம் கொடுத்து உயிர் காப்போம். எமது கல்லூரியின் 150வது ஜூபிலி ஆண்டினை முன்னிட்டு பழைய மாணவர் ஒன்றியத்தினால் முன்னெடுக்கப்பட்ட
150வது ஜூபிலி ஆண்டினை முன்னிட்டு மகுட வாக்கியமானது மேன்மையை நோக்கி, மேன்மையை நோக்கி என்பதன் சொற்பொருளை எமது பழைய மாணவர் ஒன்றியத்தினர் எடுத்துக்காட்டாக இரத்த தான நிகழ்வை செய்து காட்டியுள்ளார்கள். இந்த இரத்த தான நிகழ்வு மிகவும் பாராட்டக்கூடிய நிகழ்ச்சியாக அமைந்தது.
தானத்தில் சிறந்தது இரத்த தானம் என்று சொல்லலாம். கண் தானம், உடல் உறுப்பு தானம் ஆகியவை இரத்த தானத்தை விட உயர்ந்தது என்றாலும் அவை இறந்ததுக்கு பிறகு நாம் கொடுப்பது. ஆனால் இரத்த தானம் நாம் உயிருடன் இருக்கும் போதே, நாமும் நல்ல இயக்கத்தில் இருக்கும் போதே செய்வது. அதனால் நம் உடலுக்கு என்ன நன்மைகள் என்று யோசிக்க தேவையில்லை. 18 தொடக்கம் 65 வயது உள்ள யார் வேண்டுமானாலும் குறைந்தபட்சம் 50 கிலோகிராம் எடையுள்ளவராகவும் இருத்தல் வேண்டும். ஹீமோகுளோபின் அளவு 12.5 கிராம் வீதம் உள்ளவராகவும், சர்க்கரை நோய், உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய் இல்லாதவராகவும், கடந்த 24 மணி நேரத்தில் குடித்து இல்லாதவராகவும் இருப்பின் 3 மாதத்துக்கு ஒரு முறை இரத்த தானம் செய்யலாம். தம் வாழ்நாளில் 100 முறை இரத்த தானம் செய்துள்ள கொடையாளர்கள் பலர் உண்டு. இரத்த தானத்தால் நம் உடலுக்கு நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை. பிற உயிர்களை காப்பாற்றினோம் என்ற பெருமை உண்டு. இரத்த தானத்தை கொடுத்து மற்ற உயிர்களை நாம் காப்பாற்றுவோம்.